அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனை சூழ்ந்து கொண்டு சரமாரியாக கேள்வி கேட்ட எடப்பாடியின் ஆதரவாளர்கள். கூட்டத்திலிருந்து வெளியேறிய செங்கோட்டையன். 18வது மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னையின் அதிமுகவினுடைய தலைமையகமான சென்னையில் அமைந்துள்ள ராயப்பேட்டையில் அதிமுகவின் தலைமையகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டம் ஒவ்வொரு தொகுதி வாரியாக நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பங்கு பெறும் நிர்வாகிகள் பெரும்பாலானவர்கள் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தேர்தல் பொறுப்பாளர்களை குறை கூறி வருகிறார்கள். மாவட்ட செயலாளர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் சரியாக இந்த தேர்தலை அணுகவில்லை. அவர்கள் முறையாக இந்த தேர்தலை அணுகியிருந்தால் நாம் வெற்றி பெற்றிருக்கலாம் என்றே கூறி வருகிறார்கள். இதனால் மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானவர்கள் வெளியிலேயே யாரை பற்றியும் குறை கூற வேண்டாம், தோல்விக்கான காரணம் மற்றும் எதிர்வரும் தேர்தலில் எவ்வாறு வெற்றி பெறுவது போன்றவற்றை மட்டும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களிடம் கூறினால் போதும், மற்றவற்றை இங்கு பேச வேண்டாம், தனி நபர் தாக்குதல் வேண்டாம், எவரையும் குறிப்பிட்டு பேச வேண்டாம் என்று சொல்லி கூட்டி வந்தாலும் கூட உள்ளே வரக்கூடிய நிர்வாகிகள் பலர் மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்களை தொடர்ந்து குறை கூறி வருகிறார்கள். ஒரு சிலர்கள் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியையே கேள்வி கேட்கும் அளவிலும் இருக்கின்றார்கள். இப்படித்தான் தொடர்ந்து அதிமுகவினுடைய ஆய்வு கூட்டம் நடைபெற்று வருகிறது. ஆரம்ப கட்டத்தில் தெற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்ட தொகுதிகளில் அவரது ஆதரவாளர்களுக்கு எதிராக நிர்வாகிகள் பேசினால் உடனடியாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை அதட்டி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களை பற்றி குறை கூற வேண்டாம், எப்படி வெற்றி பெறுவது, தோல்விக்கான காரணம், இதை மட்டும் கூறினால் போதும் என்று சொல்லி வந்தார். ஆனால் தனக்கு எதிராக அதிமுகவில் செயல்படுவதாக கருதக்கூடியவர்கள் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட தொகுதிகளுக்கு ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்ட போது அவர்களை பற்றி நிர்வாகிகள் எந்த அளவுக்கு பேசினாலும் அதை கண்டுகொள்ளாமல் அதை கேட்டு ரசித்ததாக கூறப்படுகிறது. அப்படித்தான் தற்பொழுது திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்ட தொகுதிகளுக்கான தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் மிகப்பெரிய சம்பவம் அரங்கேறியது. இந்த இரு தொகுதிகளுக்கும் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தவர் முதுபெரும் தலைவர் செங்கோட்டையன் அவர்கள். இவர் MGR ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே தேர்தல் பணிக்குழு உறுப்பினராக இருந்து சிறப்பாக செயல்பட்டவர். திருப்பூர் தொகுதிக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் உறவினர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். இதை இவர் திருப்பூர் பகுதியின் ஒரு வார்டு கவுன்சிலர். இதை அறிந்தவுடனேயே செங்கோட்டையன் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. அருணாச்சலம் என்ற வேட்பாளர் அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கே பலருக்கு தெரியாது. யாரென்றே தெரியாத ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து தொகுதியில் நிறுத்தினால் எவ்வாறு வெற்றி பெற வைப்பது? மேலும் ஏற்கனவே அதிமுக பிரிந்து கிடக்கின்றது, அதிமுகவினுடைய வாக்குகளும் சிதைந்துள்ளது, கூட்டணியையும் நாம் ஒழுங்காக அமைக்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் வேட்பாளர் தேர்விலும் தொடர்ந்து சொதப்பி வந்தால் எவ்வாறு வெற்றி பெற வைப்பது என்று தனது ஆதரவாளர்களிடம் கூறியதாகவும், அதன் பின்பு உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு செங்கோட்டையன் சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து 3 நாள் மருத்துவமனையிலேயே செங்கோட்டையன் இருந்தபோது திருப்பூர் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த அருணாச்சலம் அவர்கள் மருத்துவமனைக்கே சென்று செங்கோட்டையன் அவர்களிடம் ஆதரவு கேட்டதாகவும், அதன் பின்புதான் செங்கோட்டையன் வந்து தேர்தல் பணியை கவனித்ததாகவும் கூறப்படுகிறது. தேர்தலில் திருப்பூர் தொகுதி மற்றும் ஈரோடு தொகுதி என இரு தொகுதிகளிலும் அதிமுக தோல்வியைத்தான் சந்தித்தது. தமிழகம் முழுவதிலும் தோல்வியை சந்தித்தது வேறு விஷயம். இது பற்றி ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அப்பொழுது திருப்பூர் பகுதியினுடைய ஒன்றிய செயலாளராக இருந்து வரக்கூடிய காளிதாஸ் அவர்கள் செங்கோட்டையனுக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருந்தார். குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் தேர்தல் பணியை ஒழுங்காக சிறப்பாக செய்யவில்லை. தேர்தல் பணிக்குழு உறுப்பினராக அவர் நியமிக்கப்பட்டிருந்தார். மேலும் இந்த இரு தொகுதிகளுக்கும் தேர்தல் பொறுப்பாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். தேர்தல் தொடங்கிய நேரத்தில் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்று படுத்துக்கொண்டார். இறுதி கட்டத்தில்தான் தேர்தல் பரப்புரைக்கு வந்தார். வந்தவரும் பல இடங்களுக்கு தேர்தல் பரப்புரைக்கு செல்லவில்லை. தேர்தல் பரப்புரைக்காக சரியாக பணத்தையும் பிரித்து கொடுக்கவில்லை. குறிப்பாக பல பகுதிகளுக்கு பணப்பட்டுவாடா நடைபெறவில்லை. அதிலும் அவரது சொந்த தொகுதியான கோபி தொகுதியிலேயே அதிமுக 25,000 வாக்குகளை குறைவாக பெற்றுள்ளது. இதற்கு யார் காரணம்? இதில் யாரை குறை கூறுவது? வரும் தேர்தலில் கூட கோபி தொகுதியில் நம்மால் வெற்றி பெற முடியாது. இந்த தொகுதி செங்கோட்டையன் அவர்களின் சொந்த தொகுதி, ஏன் அங்கு வெற்றி பெறவில்லை? காரணம், பணப்பட்டுவாடா ஒழுங்காக நடைபெறவில்லை. தேர்தல் செலவுக்கு கூட பணத்தை ஒதுக்கி தரவில்லை இவர். இதனால்தான் நாம் தோற்றோம். வரும் தேர்தலிலும் இதே போன்று நிலை நீடித்தால் நாம் வெற்றி பெறுவது கடினம் என நேரடியாக குற்றம் சாட்டி இருந்தார். இவரை தொடர்ந்து பேசிய அருணாச்சலம் அவர்களும் செங்கோட்டையனை குற்றம் சுமத்தியே பேசி வந்தார். இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த செங்கோட்டையன் அவர்களுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடமாக மாறியது. எடப்பாடி பழனிசாமியோ அல்லது மற்ற நிர்வாகிகளோ அவர்களை அதட்டி அமர வைக்கவும் இல்லை. அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். இதனால் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் செங்கோட்டையன் அவர்களே நேரடியாக பதில் கூற ஆரம்பித்தார். நான் தேர்தல் செலவுக்காக கொடுத்த அனைத்து பணத்தையும் முறையாக பட்டுவாடா செய்துள்ளேன். யார் யாருக்கு பணம் சென்று சேர வேண்டுமோ அவர்களுக்கு பணம் கொடுத்தாகிவிட்டது. நான் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தேன் என்பது எனக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். வேண்டுமென்றால் விசாரித்துக் கொள்ளுங்கள். தேர்தல் தோல்விக்கு காரணம் முறையாக கூட்டணி அமைக்காததும் முறையான வேட்பாளரை தேர்வு செய்யாததுமே காரணமே தவிர தேர்தல் தோல்விக்கு என்னை நீங்கள் கை காட்டுவது சரியில்லை என பதில் அளித்திருந்தார். இருப்பினும் மீண்டும் இவரது பேச்சுக்கு பதிலடியை அவர்கள் தொடர்ந்து கொடுத்து வந்தார்கள். குறிப்பாக தனி நபர் விமர்சனத்தையும் முன்வைத்தார்கள். இதன் பின்பு எடப்பாடி பணம் சென்று சேர வேண்டுமோ அவர்களுக்கு பணம் கொடுத்தாகிவிட்டது. நான் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தேன் என்பது எனக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். வேண்டுமென்றால் விசாரித்துக் கொள்ளுங்கள். தேர்தல் தோல்விக்கு காரணம் முறையாக கூட்டணி அமைக்காததும் முறையான வேட்பாளரை தேர்வு செய்யாததுமே காரணமே தவிர தேர்தல் தோல்விக்கு என்னை நீங்கள் கை காட்டுவது சரியில்லை என பதில் அளித்திருந்தார். இருப்பினும் மீண்டும் இவரது பேச்சுக்கு பதிலடியை அவர்கள் தொடர்ந்து கொடுத்து வந்தார்கள். குறிப்பாக தனி நபர் விமர்சனத்தையும் முன்வைத்தார்கள். இதன் பின்பு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை சேர்க்க வேண்டும் என்று 6 அமைச்சர்கள் சென்றதாக உங்களது பெயரும் அந்த குழுவில் இடம்பெற்றிருந்தது. நீங்கள் ஏன் இதுவரையிலும் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை? மறுப்பு தெரிவித்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூட நடத்தவில்லை. ஒருவேளை நீங்கள் சென்றது உண்மைதானா, அல்லது அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற கூட்டணியில் நீங்களும் இணைந்து விட்டீர்களா எனவும் கேள்வி எழுப்பினார்கள். இதனால் பொறுமை இழந்த செங்கோட்டையன் அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் அங்கு இருக்க முடியாமல் வெளியேறிவிட்டார். இவை அனைத்தும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொல்லித்தான் நடைபெறுவதாக பலர் கூறி வருகிறார்கள். ஏனெனில் அதிமுகவின் மூத்த அரசியல் தலைவரான செங்கோட்டையனை வேண்டுமென்றே தனது ஆதரவாளர்களை வைத்து சரமாரியாக கேள்வி எழுப்பியும் அவர் மீது தேவையற்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தும் பொழுது அவரால் பதில் கூற முடியாது. அப்படி அவர் வெளியேறினால் ஒன்று அதிமுகவிலிருந்தே வெளியேறி செல்லட்டும், அப்படி இல்லை என்றால் அவரை தொடர்ந்து இதே போன்று கார்னர் செய்யுங்கள் என கூறியதாக சொல்லப்படுகிறது. இது செங்கோட்டையன் அவர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அதிமுகவில் MGR ஜெயலலிதா காலத்திலிருந்து தேர்தல் பணிக்குழுவில் முறையாக பணியாற்றியவன் நான். இந்த பகுதிக்கு நான் சொல்பவர்கள்தான் வேட்பாளராக நியமிக்கப்படுவார்கள். ஆனால் என்னை கலந்து ஆலோசிக்காமல் அவரது உறவினர்களுக்கு கட்சியில் சீட்டை கொடுத்துவிட்டு யாரென்றே தெரியாதவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றால் எப்படி வெற்றி பெற வைக்க முடியும்? இவை அனைத்தும் தெரிந்து வேண்டுமென்றே என் மீது குறை கூறுகிறார்கள். 40 தொகுதியிலும் தான் அதிமுக தோற்றது. பல தொகுதிகளில் ஏன் தோற்றீர்கள் என்று மாவட்ட செயலாளர்களிடமோ பொறுப்பாளர்களிடமோ கேள்வி கூட கேட்கவில்லை. என்னை தொடர்ந்து கேள்வி கேட்பதில் உள்நோக்கம் இருக்கின்றது என செங்கோட்டையன் அவர்கள் தனது நெருங்கிய ஆதரவாளர்களிடம் கூறி ஆதங்கப்பட்டு கொண்டதாக சொல்லப்படுகிறது.
நன்றி.